TVK இது கிளைம் பண்ணுறதுக்கெல்லாம் காமெடியின் உச்சம்தான் அது. ஏன்னா கச்சத்தீவு பிரச்சனை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கால் நூற்றாண்டு பிரச்சனைன்றது மறுக்க முடியாத ஒரு விஷயம். இந்திரா காந்தி பீரியடில் அது கொடுத்தாங்க. அதை மீட்கிறதுக்கான போராட்டங்களை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சேர்ந்து தன்னுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் முதலான தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க.
ம்
கச்சத்தீவை நாங்கள் மீட்போம், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு. இது வந்து அந்த நாட்டுடைய அதிபர் வந்து அவர் நாட்டுக்கு எல்லைக்குள்ளப்பட்ட பகுதியில் போய் பார்வையிடுறதற்கு யாரும் தடை போடவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அனுகுமார் அவர் போயிருக்காருன்னா யாழ்ப்பாணம் வரையும் போயிருக்காரு. அவர் யாழ்ப்பாணத்தில் போயிட்டு ஒரு யூனிவர்சிட்டி ஒன்றுக்கு திறந்திருக்காரு, சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று திறந்துட்டு அதிலிருந்து கொஞ்சம் தூரம் தான் சொல்கிறப்ப 2-3 ஊர்காவல் அதிகாரிகள்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே என்னதான் நடக்குது. ஏன்னா இது நாள் வரையும் வந்து இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலேருந்து வந்த அதிபர்களில் ஒரு அதிபர் கூட கச்சத்தீவு கிட்ட போய் பார்த்ததே கிடையாது.
ம் அதனால தான் ஒரு கேள்வி வருது, இவ்வளோ நாள் யாரும் போனதில்லை, திடீர்னு இவர் போக வேண்டிய ரீசன் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
அது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய மீனவர், அவர் சொன்ன அறிக்கை வந்து பேப்பரில் வந்து எங்கள் மீனவர் நலன்களை நாங்கள் காப்போம், எங்கள் மீனவர்களுக்கு வந்து என்ன உதவிகளோ அது செய்வோம்.
ம் இல்லை, அவர் ரொம்ப டிஃபைன்டாக சொல்றாரு, கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு உரிமைங்க, அவங்க நாட்டோடதுங்க.
ம்
அது இல்லாமல் கச்சத்தீவு இன்னைக்கு தேதி அவங்களுக்கு தானங்க சொந்தம், அதில் மாற்று இல்லைல்ல. கச்சத்தீவு நமக்கு சொந்தம் இல்லை, நம்ம எழுதி கொடுத்தாச்சுல. இந்திரா காந்தி பீரியட்லேயே இங்கே dmk ஆள்றப்ப எழுதி கொடுத்தாச்சு. இன்றைக்கு கச்சத்தீவு இலங்கையோட எல்லையில் தான் இருக்குது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் கச்சத்தீவை மீட்பதற்கான போராட்டங்களை தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி செஞ்சிட்டு இருக்கு. அது ஒரு சர்வதேச பிரச்சனை, அதற்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அது ஈஸியான வேலையும் கிடையாது.
ம்
அதற்கான வேலைகளை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போய் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம யாழ்ப்பாணத்தில் மாண்புமிகு பிரதமர் வந்து லைப்ரரி புதுப்பிச்சு கொடுத்துருக்காரு, எரிஞ்சு போன லைப்ரரியை வந்து புதுசாக கட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து யாழ்ப்பாண தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
வீடுகள் கட்டி கொடுத்து.
இன்னும் பல விஷயங்கள் நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கொரோனா பீரியடில் எந்த நாடுமே அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக அவங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இடையில ஒரு குண்டு வெடிப்பில் சுத்தமாக வீழ்ச்சி அடைஞ்சு நிமிர முடியாமல் அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு பல பேர் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று அகதிகளாக போகிற ஒரு கண்டிஷன் வரப்ப பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, வாழ்வாதாரத்துக்கு வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பொருளே இல்லாத டைமில் கூட நம்ம ஷிப்பில் அமிச்சோம்.
ம் ம்
பெட்ரோல் அனுப்புகிறோம், டீசல் அனுப்புகிறோம், அதிகபட்சமான உதவியை சர்வதேச நிதி மூலமாக நம்மளோட நிதி மூலமாக நிதி உதவியை பெற்று இன்றைய அந்த இன்னைக்கு வந்து இலங்கை நாடு சிரஸ்தன்மையாக இருக்கிறது.
சரி.
மற்ற நாடுகள் ஒப்பீடுகளில் ஒரு நாடுன்ற ஒரு கட்டமைப்பில் இருக்குன்னா அதற்கு முக்கிய காரணம் வந்து இந்தியா தான்றதை இலங்கையும் உணர்ந்தனால தான் அனுதிசநாயகா வந்து அனுகுமாரா வந்து முதல் முதல்ல அதிபராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர் முதல் முதலாக வந்த நாடு இந்தியாவுக்கு தான் வந்தார்.
ம் ம்
வந்து வந்து முதல் முதல் நம்ம இந்தியாவில் தான் வந்து அவர் மாண்புமிகு பிரதமர் அவர்களையும் ஜனாதிபதி அவர்களையும் எல்லாரையும் சந்திச்சு விட்டு அவர் போனார்.
அதே மாதிரி அவர் முதன் முதல்ல வந்து பதவியேற்றதுக்கு அப்புறம் இங்கிருந்து சென்ற முதல் வெளிநாட்டு சொல்லணும்னா பிரதமர் அவர்கள் மோடியார்.
நம்ம தான் போனோம். ஸோ நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்க நாடுகளோட நட்புணர்வோடு இருக்கணும் தான் நம்மளுடைய வெளியுறவு கொள்கை இருக்குது. அதனால சுற்றி இருக்க நாடுகளுக்கு நம்மளால் ஆன இயன்ற உதவியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், அதில் மாற்றம் இல்லை.
இல்லை, அந்த கான்டெக்ஸ்டில் நம்ம வந்து நம்முடைய தமிழக மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொல்லணும் அப்படின்னா, 3/10/1991, 3/5/2013 Jayalalithaa madam வந்து முதலமைச்சர் இருந்தப்போ வந்து இதை தீர்மானமாக கொண்டு வந்தாங்க. அதே போல் 5/12/2016 OPS அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ தனி தீர்மானம் நிறைவேற்ற அனுப்பிச்சாங்க. இப்போ கடைசியாக வந்து இப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருக்கு முடிவு சொன்னார்.
நீங்கள் வந்து தீர்மானம் நீங்கள் தனித்தனியாக வந்து
இப்போ ரீசெண்டாக நம்ம 4வது மாதம் வந்து தனி தீர்மானம் அனுப்பப்பட்டிருக்குது.
நீங்கள் தனித்தனியாக தீர்மானம் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க.
ம்
கட்சி தீவை மீட்போன்றது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுக்குற ஒரு பிரதான ஒரு கொள்கை.
ம்
கச்சத்தீவை நாங்கள் மீட்போம். ஆனால் அதோட வரலாறு இப்போ விஜய் அவர்கள் வந்து கச்சத்தீவை வந்து மீட்போம் மாண்புமிகு பிரதமர் அவர்களை கேட்குறாரு, மிஸ்டர் மோடின்னு பெயர் சொல்லி அழைக்கிறாரு.
ம்
கச்சத்தீவை யாரை கொடுத்தாங்கன்னு விஜய் அவருக்கு சொல்ல மாட்டேன்றாரு.
ம்
கச்சத்தீவு கொடுக்குறப்ப இங்கே ஆட்சி யார் இருந்து, இங்கே கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்தார், மத்தியில் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி இருந்தாங்க. அதை பற்றி விஜய் எங்கேயுமே குறிப்பிட மாட்டேன்றாரு.
ம்
அப்போ வந்து dmk ஓட B-டீம் அவர் செயல்படுறாருன்னு கூட நம்ம குற்றச்சாட்டு வைப்போம்ல. இப்போ யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட தானே கேட்கணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் சொன்ன ஒரு டேட்டாவில் நான் ஒரு டேட்டா சொல்கிறேன்.
ம் ம்
2004லேருந்து 2014 வரையும் இங்கே congress ஆட்சி இங்கே செஞ்சுட்டு இருக்கப்ப நம்மளுடைய தமிழக மீனவர் கிட்டத்தட்ட 650 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்.
ம் சரி.
எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறதாகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், ஏதோ ஒன்று சுட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ 2014லேருந்து இங்கே 2024 25 கிட்ட வந்துட்டோம்.
ஓகே.
11 ஆண்டுகளில் ஒரே ஒரு மீனவன் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார். ஒன்று.
ம்
ரெண்டாவது, 2014 மோடிஜி அவர்கள் பதவியேற்ற பிறகு அங்கே 5 மீனவர்கள் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது.
ம்
வெளியுறவு கொள்கைகளை மோடிஜி பதவியேற்று பெரிய ப்ரெஷர் அங்கே கொடுத்து 5 மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டது.
ம் ம்
இங்கே பிரிட்டோன் ஒருத்தர் கூட தீவிரவாதி நெஞ்சு சுட்டேன்னு சொல்லி மாண்புமிகு நிதியமைச்சருக்கு நேரடியாக வந்து அவங்களுக்கு நிதி உதவி கூட கொடுத்தாங்க. ஸோ சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவருடைய எண்ணிக்கைகள் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். ஆனாலும் நம்மளுடைய மீனவர்கள் கச்சத்தீவை மீட்க வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. நம்மளும் அதுதான் வைக்கிறோம். மத்திய அரசு அது பரிசீலனை வச்சிருக்கு, அதற்கான ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
இது சர்வதேச எல்லை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை.
ம்
எல்லா கட்சிகளும் கோரிக்கை வைக்கிற மாதிரி பாஜகவும் கச்சத்தீவை மீட்கிறதுக்கான விஷயங்களை சொல்கிறாங்க. மீட்போம் தான் நம்ம சொல்கிறோம், அதற்கான வேலைகளை பண்ணுறோம்.
ஓகே.
அது மீட்க முடியுமா, இல்லை 100 வருஷத்துக்கு குத்தகை எடுக்க முடியுமா, அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஆனால் அது ஈஸி கிடையாது. ஏன்னா அவங்க கச்சத்தீவை கொடுத்த மாதிரி இன்னொரு நிலப்பரப்பை நம்ம கொடுத்துருக்கான்னு கூட காங்கிரஸ்காரங்க சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் கச்சத்தீவை சும்மா நாங்கள் ஊற்றி கொடுக்கல, அது சம்மந்தமான ஒரு பெரிய நிலப்பரப்பை நம்ம வாங்கி தான் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே டீட்டெயில்டாக போனால் இது வந்து மேலோக்கமாக பார்க்குறப்ப ஸோ விஜய் மாதிரி பொதுப்பட்டம் கச்சத்தீவை மீட்போம், நீட்டை நீங்கள் நீக்கணும்னு சும்மா அப்படி தட்டி விட்டுலாம் போக முடியாது. இது சர்வதேச பிரச்சனை.
ம் ம் ம்
இந்த சர்வதேச பிரச்சனையில் இருந்து நம்ம மீண்டு வரணும்னா அதற்கான ப்ராசஸை அடியடியாக எடுத்து வைத்து நம்ம பண்ணணும்.
சரி.
அது வந்து இலங்கை அமைச்சர் இலங்கை நாட்டுக்கு ஃபேவராக தாங்க பேச முடியும். அவர் என்னுடைய நம்ம இந்தியாவுடைய அமைச்சர்கள் நம்ம நாட்டுக்கு ஃபேவராக தாங்க பேசுவாங்க. அதில் ஒரு பெரிய வியப்புலாம் எதுவும் கிடையாது. முதல்ல கச்சத்தீவு பிரச்சனை என்னன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
சர்வதேச எல்லையில் காற்றுல அந்த எல்லைகளுக்கான அந்த ஒரு மாதிரி பந்து மாதிரி வச்சுருப்பாங்கன்னு ஒரு இது கட்டி, அது வந்து காற்றுல மாறி மாறி வரப்ப மீன் வளம் அதிகமாக உள்ள பகுதி கச்சத்தீவில் போய் நம்ம மீனவர்கள் பிடிக்கிறப்ப முன்னாடி வந்து சுடப்பட்டார்கள். இப்போ சுட விடாமல் அவங்கள வந்து நேரடியாக கைது பண்ணி இலங்கை கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
இல்லை, அதுதான் பாதுகாப்பான்னு கேட்குறேன். அதுதான் பாதுகாப்பா?
இல்லை சொல்கிறது கேளுங்க.
நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக படகுகளை வந்து லட்சக்கணக்கான மதிப்புள்ள படகுகளை கொண்டு போய் வரணும், அதை பறிமுதல் செய்தும் நடவடிக்கைகளையே பண்ணாமல் தடுக்க முடியாதுன்னு கேட்குறேன்.
இப்போ ராஜகம்பீரன் சார் இல்லை சார், ராஜகம்பீரன் சார் இல்லை சார், ராஜகம்பீரன் சார் சொன்னதில் ஒரு முரண்படுறேன்.
சொல்லு.
இலங்கைக்காக இந்திய கடற்படை வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறத ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம எல்லைக்குள்ள இலங்கை மீனவர்கள் வந்து மீன் பிடித்தாலும் நாமளும் அவங்க அரெஸ்ட் பண்ணுறோம், நாமளும் கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம், அதுக்கான ஃபைன் கட்டுறாங்க.
ம் ம்
வெளியுறவுத்துலேருந்து இங்கே மெசேஜ் வருது, கேட்டுக்கிறாங்க, அதற்கான அபராதத்தை செலுத்தி நாம் அவங்கள கப்பல் மூலமாகவோ ஃப்ளைட் மூலமாகவோ திருப்பி இலங்கைக்கு அனுப்புகிறோம்.
சரி.
இது இரண்டு நாட்டுக்கான பிரச்சனை.
ம்
இப்போ வந்து இலங்கை கச்சத்தீவை வந்து தார வாத்துட்டீங்கன்னு சொல்கிறதே வந்து congress இஸ்மாயில் அவர் ஏற்றுக்க முடியல அப்படின்றது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா ஒரு நிலப்பரப்பை ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாட்டுக்கு கொடுக்கணும்னா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இரு அவைகளும் ஒப்புதல் பெறணும்.
ம் ம்
பாராளுமன்றக்கிட்டே போல எப்படி கொடுத்தீங்கன்னு அன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்த வாஜ்பாய் அவர்கள் குரல் எடுப்பதுக்கும் அது ஒன்றும் இல்லை.
ம்
ரெண்டாவது, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து இதில் வந்து குற்றவாளி இல்லைன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. சரி, உங்ககிட்ட கேட்காம கொடுத்துட்டாங்கல்ல, கேட்காம கொடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்? எங்களை கேட்காம கொடுத்துட்டீங்கன்றப்ப நாங்கள் வந்து இந்த ஆட்சியை நாங்கள் வந்து வெளியே போவோம், நீங்கள் எதுவும் மீட்டு தான் ஆகணுன்ற ஒரு கட்டமைப்பை அங்கே நீங்கள் ஏற்படுத்தணும். ஒன்று இல்லை, முழுசா சொல்லிடுறேன்.
ஆனால் என்ன தெரியுமா சார், இதில் இல்லை, அதில் ஏன் அது ஏன் சொல்கிறேன் வரேன்.
ரெண்டு இல்லைன்னா அன்றைக்கே அவங்க சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்கணும்.
ம் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜெயலலிதா 2008 அவர்கள் ம்
சுப்ரீம் கோர்ட்டை நாடினது ஜெயலலிதா அம்மா. அது நாங்கள் சொல்றது கலைஞர் அவர்களை சொல்றேன். தீர்மானம் சட்டசபையில போட்டுட்டா மட்டும் உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிடாது. உங்களுக்கு எதிர்ப்பை
இல்லை, மாநில அரசின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை யார் வைத்தால் என்ன சார்? அது திமுக வைத்தார்னா அதிமுக வைத்தார்னா வைத்திருக்கக்கூடிய விஷயம் தான்.
ஏங்க அன்னைக்கு சொல்றேங்க, நான் சொல்றது நீங்க பீட் அடிப்பீங்க.
ம்
என்ன சொல்றீங்க? என்ன எஸ்கேப் ஆகிக்கிறாங்க திமுக சப்போர்ட்டர்ஸ் எல்லாம்?
ம்
அன்றைக்கு கலைஞருக்கு தெரியாம கொடுத்துட்டாங்கன்றீங்க. சரி, கலைஞருக்கு தெரியாம கொடுத்துட்டாங்களே இந்திரா காந்தி, உடனே தன் எதிர்ப்பை பதிவு செய்து நாங்க பதவி விளம்பரம் சொல்றோம்ல, பதவி விலகல, ரைட்டு.
ம் ம் இல்லை இல்லை இல்லை, அதுதான், அது அங்கே தான்.
சரி, பதவி தான் விலகல, முழுசா சொல்ல விடுங்க.
அங்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் இப்போ தனி தீர்மானம் நடத்தின ஒரு 4 மாதம்.
ஏங்க இப்ப கதையை விடுங்க,
இல்லை இல்லை, அவர் சொன்னதை சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க. 2029/6/1974, அதாவது 28 கொடுக்கப்பட்டது. வெரி நெக்ஸ்ட் டே திமுக சார்பில் அனைத்து
தீர்மானம் தான் போடுறாங்களே, தீர்மானம் போடுறது பெரிய பெரிய கம்பசூத்திரமா? நான் கேட்கறது சட்டசபையில 10 சட்டசபை உறுப்பினர்களை வச்சு தீர்மானம் போட்டது பெரிய கம்பசூத்திரமா?
கருணாநிதி அவர்கள் கூட்டியிருக்கிறார். ம் ஓகே ஓகே.
சுப்ரீம் கோர்ட் நாடுங்கன்றேன். ஏன் நீங்க வழக்கு தொடரல? வழக்கை நீங்க ஏன் தொடரவில்லை? ஏன் அன்றைக்கு கூடிய மத்திய அரசை எதிர்த்து நீங்க வழக்கு தொடர்றோம், எங்களுக்கு கச்சத்தீவை எங்களுக்கு கேட்காம கொடுத்ததை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் இந்த ஆட்சியை விட்டு வெளியே செல்கிறோம், எங்களுக்கு கச்சத்தீவு வேணும்னு ஏன் அன்னைக்கு வைக்கல?
ம்
ஈழத்தமிழர்கள் இப்போ சுட்டு சுட்டு கொட்டாங்களே 1.5 லட்சம் பேர்ல, அன்னைக்கு உண்ணாவிரதம் பேர்ல ஒரு 3 மணி நேரம் படுத்து எழுந்திரிச்சிட்டு வந்தாரு. அன்றைக்கு என்னைக்கு போச்சு தமிழ் உணர்வு? நீங்க தமிழ் உணர்வாளர் பேர் ஒருத்தர் பேசுறாரு, அன்னைக்கு என்னைக்கு போச்சு உங்க தமிழ் உணர்வு?
ம் ம்
2 பேர் கூட்டு செய்தி பண்ணி தானே அப்பாவி தமிழர்களை, அப்பாவி அவங்க இலங்கை தமிழர்களை 1.5 லட்சம் பேர் கூட்டு சுட்டு கொன்னீங்க. அன்னைக்கு உங்களுக்கு தமிழ் உணர்வு இல்லையா? 3 மணி நேரத்தில் சொல்லிட்டாங்க பிளைட் எல்லாம் போகாது, குண்டு மலை எல்லாம் பொழியலன்ட்டாங்க, உண்ணாவிரத்தை முடிக்கலன்னு முடிச்சிங்களா? அன்னைக்கு என்னங்க போச்சு உங்க தமிழ் உணர்வு? அன்னைக்கு என்னோட அப்பாவி மீனவர்களும் என்ன அப்பாவி தமிழர் தான் அன்னைக்கு செத்தாங்க.
சரி,
congress உம் திமுகவும் கூட்டு சதி பண்ணி தானே எங்க மீனவர்களை கொன்னாங்க.
ஓகே.
மாற்ற முடியுமா அதை?